அஸ்ஸலாமு அலைக்கும். Hi my T V families. இன்றைக்கி நம்ம நண்டு எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச சில பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வாங்கியிருக்கிறது கடல் நண்டு. இந்த நண்டுக்கு வந்து பொட்டு நண்டுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ஓடில் பார்த்தீங்களா ரவுண்ட் ரவுண்டாக பொட்டு மாதிரி இருக்கு இல்லையா, அதனால் அந்த பேர் சொல்கிறாங்க. இந்த மாதிரி வெரைட்டி வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைச்சிடும். நான் வாங்கியிருக்கிறது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் ஒரு சில நண்டு வந்து கொஞ்சம் பெருசாகவே கொடுத்தாங்க, மற்றதெல்லாம் சின்னதாகவே இருந்துச்சு. நண்டில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னா, கொழுப்பு சத்து அதிகமாக இல்லாததுனால ஹார்ட் பேஷண்ட் வந்து நிறைய எடுத்துக்கலாம். இன்னும் நம்ம உடம்புக்கு தேவையான சிவப்பணுக்கள் அதிகம் பண்ணக்கூடிய வைட்டமின் பி டுவெல் இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இன்னும் நம்ம கோல்டுக்கும் நம்மளுக்கு வந்து நல்லது. இப்போ நம்ம க்ளீன் பண்ணலாம். ஒரு நண்டு எடுத்துக்கலாம். இந்த கால் கொடுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த காலில் வந்து கீழே நகம் மாதிரி இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ரொம்ப வந்து சதை இல்லாமல் சப்பையாக இருக்கும். இதெல்லாம் நம்மளுக்கு தேவை கிடையாது. இதெல்லாம் நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம வந்து உடச்சி எடுத்துட்டு கால் பகுதி வந்து நல்லா சதையாக இருந்தால் வச்சுக்கலாம், இல்லாட்டி நம்ம வந்து அதுவும் எடுத்துடலாம். இது கொஞ்சம் பரவாயில்ல, சதையாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து வி ஷேப்பில் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து டக்குன்னு ஓப்பன் ஆகிட்டு இந்த மாதிரி முடி முடியாக இருந்துச்சுன்னா இது வந்து பொம்பளை நண்டு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தான் அது வந்து முட்டை வைக்குமா, அதனால் அது அப்படி இருக்குது. அதுக்கப்புறமா இது நீங்கள் ஒரு பாக்ஸ் மாதிரி ஓப்பன் பண்ண போகிறோம். இதை ரெண்டுத்தையும் பிடிச்சி ஓப்பன் பண்ணிங்கன்னா பாக்ஸ் மாதிரி ஓப்பன் ஆகிடும். அதுக்கப்புறமா இது வந்து இந்த ஓடு வேஸ்டேஜ் தான். இதுக்குள்ளே வந்து நம்ம பூண்டு லேயர் மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே நான் எடுத்துருவேன். இது எல்லாமே நம்மளுக்கு தேவை கிடையாது. எடுத்து நம்ம கையில் வச்சு எடுத்தாலே அது பிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா இது உள்ளே இருக்கிற அழுக்கு, எல்லோ, ஒயிட்டு எல்லாமே நான் எடுத்துருவேன். எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. எங்கள் அம்மா எனக்கு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. நீங்கள் வந்து எப்படி க்ளீன் பண்ணுவீங்க, ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நான் வாஷ் பண்ணி காட்டிட்டேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பெரிய நண்டை க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி கொடுக்கு வந்து நல்லா சதையாக இருக்குது. அதை ஃபஸ்ட்டு நம்ம பிச்சு எடுத்துக்கலாம். கீழே கால் பகுதியில் வந்து அதே மாதிரி நம்மளுக்கு சதை இல்லாமல் நகை மாதிரி இருக்குது. இதெல்லாம் நம்ம பிச்சு எடுத்துடலாம், நம்மளுக்கு தேவையில்லை. எப்போவுமே நண்டு வாங்கும்போது நல்லா வெயிட்டாக இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. அப்போ தான் நம்மளுக்கு உள்ள சதையாக இருக்கும். இந்த மாதிரி we shape வந்து ரொம்ப ஒட்டிட்டு இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆம்பளை நண்டுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம அதே மாதிரி இதையும் வாஷ் நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வெயிட்டாக இல்லாமல் தக்கையாக இருந்துச்சுன்னா நண்டு உள்ளே வந்து தண்ணி மட்டும் தான் இருக்கும், சதை இருக்காது. அது மட்டும் நீங்கள் பார்த்து வாங்குங்க. அதுக்கப்புறமா நல்லா உள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோன்னா சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஈஸி ஃப்ரெண்ட்ஸ், நண்டு க்ளீன் பண்ணுறது மீன் க்ளீன் பண்ணுறதை விட நண்டு ரொம்ப ஈஸி. எல்லாமே நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். இப்போது இதே நண்டில் சூப்பரான இந்த நண்டு வச்சு சூப்பராக செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு கிரேவி நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.